அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, மூணு மூணு ஆன்சரை கொடுத்து எதை சூஸ் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒன்று, நான் ஒருத்தரை காதலிப்பதா, இது ஃபஸ்ட்டு. இரண்டாவது, இன்னொருவர் என்னை காதலிப்பதா. மூன்றாவது, காதலாகவே நான் மாறி இருப்பதா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த முதலாவது பதில் வந்து, நான் ஒருத்தரை காதலிக்கிறேன், நான் வந்து இன்னொருத்தரை பார்த்து I love you சொல்கிறேன், நான் காதலிக்கிறேன், அவர்கள் வந்து என்னை காதலிக்கிறார்களா இல்லையா என்பது இம்மெட்டீரியல், நான் அவர்களை காதலிப்பதே எனக்கு ஒரு சுகம், அதுதான் உயர்ந்தது அப்படிங்கிற மாதிரி வருது. அப்போ இன் இன் ரிட்டன் அவர்கள் என்னை காதலிக்கிறார்களா இல்லையா என்பது தெரியல அப்படின்னு சொல்லும்போது, இதுல என்ன ப்ளஸ்ஸு என்ன மைனஸ் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, மைனஸ் அப்படின்னு பார்க்கும்போது, நான் அவர்களை காதலிக்கிறேன் சொல்லிட்டேன், நீ அவர்களை காதலிப்பது சரியா தப்பான்னு யோசிச்சானான்னு யோசிக்கலை. ஸோ எனக்கு காதல் வந்தது, நான் காதலிக்கிறேன், அவளை என்ன காதலிச்சான்னா இல்லைன்னு சொல் சொல்லுவான். நான் உன்னை காதலிக்கிறேன், நீ என்ன காதலிக்கலான்னு பரவாயில்ல, நான் உன்னை காதலிச்சுக்கிட்டே இருப்பேன் அப்படிங்கிறது ஈகோல வந்துருச்சுன்னா அது திட்ட திட்ட ரேப்பு மாதிரி ஆயிடுது. இப்போ நீ என்னை காதல் செய்யவில்லை, அதை எனக்கு கவலை இல்லை, நான் உன்னை காதல் செய்வேன், அதை தான் ரேப்புன்றான். அதுவே நீ பாசிட்டிவ்ல பார்த்தோம்னா கிவிங், நான் உன்னை காதலிக்கிறேன் அப்படின்னா நான் உன்னுடன் அன்புடன் இருக்கிறேன், நான் உனக்கு அனைத்தையும் செய்கிறேன், நான் உனக்கு எல்லாம் தருகிறேன், அதற்கு இணையாக உன்னிடம் நான் எதையுமே எதிர்பார்க்கவில்லை, அதை தான் நீ என்னை காதலிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ உன்னிடம் துளி கூட நான் எதையும் எதிர்பார்க்காமல் பூரணமாக நான் உனக்கு இதை நான் செய்து கொண்டிருக்கின்றேன் அப்படின்னு சொல்லும்போது இதுல பிளஸ் இருக்கு. இதுவே மைனஸ்ன்னு போகும்போது, ஈகோல போகும்போது அவர்கள் விருப்பத்துக்கு மீறி நான் காதலிக்கிறேங்கிற பேர்ல அவங்கள டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருப்போம், அங்கே கண்டிப்பாக மைனஸு. இதுவே ப்ளஸ்ஸுங்கும் போது அவங்கள டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம், அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருப்போம். இந்த டிஸ்டர்பன்ஸுக்கு ஹெல்ப்புக்குங்கிற வித்தியாசத்துல தெரியும் நான் I love you சொல்றதுல சரியா தப்பா அப்படிங்கிறத வச்சு முத இதை புரிஞ்சுக்கோங்க. இரண்டாவது, அவர்கள் என்னை காதலித்தால் தான் நன்மை, நான்லாம் அவர்களை காதலிக்க மாட்டேன், அதுலேயும் ப்ளஸ் இருக்கு. நான் பற்றற்றவன், எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது, எந்த ஆசையும் கிடையாது, அவர்கள் வேண்டுமென்றால் என்னை காதலிக்கட்டும். இந்த ஞானதேவர் சொல்வார் இல்லையா, இந்த சூரியகாந்தி பூவானது சூரியன் வந்தவுடன் அப்படியே எந்திரித்து சூரியனே நோக்கி திசை நோக்கி சூரியனே தவித்து ஏங்கி சூரியன் மறைந்த பிறகு வாடி வதங்கி கீழே விழுந்தாலும் அதை கண்ணெடுத்து பார்க்காத சூரியனை போல. அப்ப அவனை நோக்கி விஷயங்களோ எல்லாம் வந்தாலும் அதை பத்தி அவன் வந்து கவலையே படமாட்டான், அவன் அவனாக தான் இருப்பான். அப்ப அந்த பிளஸ் அப்படின்னு பார்க்கும்போது நான் அவர்கள் நான் பற்று இல்லை, எனக்கு ஆசை இல்லை, நான் நானாக இருக்கிறேன், நான் அப்படிங்கிற ஒரு ஃபீல்ல இருக்கும்போது ஒருவர் என்னை காதலிக்கலாம், அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. நான் அவரை காதலிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவர்கள் என்னை காதலிப்பது தானே கெத்து. நான் ஏன் காதலிக்கணும்? நான் எம்டிலேயா இருக்கிறேன், நான் தான் ஃபுல்ஃபில்டாக தானே இருக்கிறேன், நான் ஏன் காதலிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் அவர்களை காதலிக்க மாட்டேன், அவர்கள் தான் என்னை காதலிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி வருது. இது ப்ளஸ்ல. இதுவே மைனஸ்ல பார்த்தோம்னா ஒன்ஸ் அகெயின் ஈகோ, ப்ரெஸ்டீஜு. நான் போய் அவனை காதலிக்கிறேன்னு சொன்னா நான் கீழே போயிடுவேன், நான் அவன் வந்து என்னை காதலிச்சாதானே நான் மேலே போவேன், அப்பதானே நான் அரசனா இருப்பேன், அப்பதானே எனக்கு கெத்து, அவன் தானே வந்து என்கிட்ட பிச்சை எடுத்துட்டு இருக்கான், நான் அவனுக்கெல்லாம் அவன்கிட்ட நான் எதுவுமே எதிர்பார்க்கல இல்லை, நான்லாம் அவனுக்கு அது அவன் என்கிட்ட பிச்சை எடுத்துட்டு இருக்கான், அவன் என் கீழே இருக்கிறான், நான் மேலே போறேன் அப்படின்னு ஒரு அகங்காரத்துல இந்த கூற்றை ஒருவன் தேர்ந்தெடுத்தால் அது தவறாகிவிடும். அதுவே அங்க போய் பார்த்தோம்னா அது சரியாகி விடுகிறது அப்படின்னு வருது. இந்த மூணாவதா ஒன்று சொன்னான், காதலாகவே இருப்பது என்றால் என்ன அப்படின்னு மூணாவது பாயிண்ட். இந்த காதலாகவே இருப்பதுனா என்ன அப்படிங்கிறது ரெண்டு இருக்கு. சரி, அது ப்ளஸ்ஸாகவே நீங்கள் வச்சுக்கோங்க. நான் காதல் ரூபமாக அன்பின் உருவமாகவே நான் இருந்து விட்டேன் அப்படின்னா என்ன அப்படின்னு தெரியும். நான் அன்பின் உருவம்னா என்ன? நான் அன்பாகவே இருப்பேன் அப்படின்னு கல் மாதிரி இருந்துக்கிட்டு அது அன்பாயிருமா? அப்போ எதுதான் அன்பு? அதுதான். அதுலேயும் ப்ளஸ் மைனஸ் வச்சுக்கிட்டீங்கன்னா நான் அன்பின் உருவு அப்படின்னு பாறாங்கல் மாதிரி இருந்துக்குருவான். ஏன்னா அவன் எதையும் எதிர்பார்க்கல, எவன்கிட்ட இருந்து வந்தால் அது இல்லை, நான் நானாக இருக்கிறேன்ட்டு பாறாங்கல் மாதிரி இருந்தால் அதுவும் அன்பாகாது. நீ அன்பின் உருவாக இருந்தால், நீ அன்பின் உருவாக இருந்தால் அதை வெளிப்படுத்த வேண்டும். வெளிப்படுத்தணும்ல. உள்ளே இருக்கும் தீபத்தின் வெளிச்சம் வெளியே வருவது போல. இந்த அஹிம்சையில சொல்வார், அஹிம்சையின் மனசு எப்படிடா இருக்கும் அப்படின்னு கேட்டா, அஹிம்சை மனசெல்லாம் ஒன்றும் நான் சொல்ல மாட்டேன், உன்னுடைய வெளி பேச்சு, கா அந்த கண்ணு பார்வை, கை காலெல்லாம் எப்படி இருக்கோ அதெல்லாம் இம்சையில இருந்தால் மனசு இம்சையில இருக்கு. உள்ளே இருக்கிறதானே வெளியில வெளிப்படும், உள்ள இல்லைன்னா எப்படி வெளிப்படும்? தீபத்தின் ஜோதியானது உள்ளே இருக்கும் ஜோதி தானே வெளிச்சமாக வெளியே வருகிறது. அப்ப ஜோதி இருந்தா வெளிச்சம் வெளியே தானே வரும். அப்ப உள்ளே என்ன இருக்கோ அதானே வெளிப்படுகிறது. அப்ப உள்ளே காதல் இருந்தால் காதல் வெளிப்பட்டு தானே ஆகணும். வெளிப்படாமலேயே நான் காதலாக இருக்கிறேன் காதலாக இருக்கிறேன் சொல்லிக்கொண்டா அது தவறு. நான் காதலாக இருக்கின்றேன், அதன் விளைவாக காதல் என்னுள் தானாக வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு ஃபீல் பண்ணா அது கரெக்டு. அந்த காதலின் வெளிப்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னா தான் நம்ம மறுபடியும் நம்ம ஞானத்துக்கு போகணும். ஞானத்துல என்ன சொன்னா, திருப்புடிகள் அற்றிருக்க வேண்டும். நான், காதலி, காதல் மூணு மிக்ஸ் ஆயிருக்கணும். அது எப்படி? நான், காதலி, காதல் மூணு மிக்ஸ் ஆயிருக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்?
நான் அவளை காதலிக்கிறேன், அவளும் என்னை காதலிக்கிறாள். அந்த காதலிலே காதல் இருந்து கொண்டிரு, காதல் இருக்கு இல்லையா, நான் அவள் காதல், அந்த காதலும் அதுல மிக்ஸ் ஆயிருக்கும். இந்த மூணு திருப்பிடிகள் மிக்ஸ் ஆகும்போது தான் அங்கே ஒன்னஸ் வருது. அந்த ஒன்னஸ் தான் சரியாக இருக்குமே ஒழிய, நான் மட்டும் தனி, அங்க நான் ஒதுக்கிட்டேன், காதல் மட்டும் இருக்கு, காதலியும் இல்லை காதலன் இல்லை, தப்பு. வெறும் காதலன் இருக்கிறான், காதலி இல்லை, I love you சொல்றான், காதலி சொல்ல மாட்டேங்கிறா, அங்க காதல் இல்லை, தப்பு. காதலி இருக்கிறா, I love you சொல்றா, காதல் நீங்க இல்லை, அது தப்பு. அப்ப திருப்புடைகள் அற்ற அந்த பூரண ஞானம் ஒன்னஸ் எங்கிருந்து வருதுன்னா, நான் காதலிக்கிறேன், அவளும் காதலில் காதலித்து கொண்டிருக்கிறாள், அந்த இரண்டு காதலர்களுக்கும் காதல் நிறைந்திருக்கிறது. இந்த மூணு மிக்ஸ் ஆகி இருந்தா அது கிக்கு அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும். ஸோ இதுதான் என்னுடைய ஆன்சரு. இல்லை சிம்பிளா ஒரே வரியில சொல்லணும்னா, நான் அவளுக்கு முத்தம் கொடுக்கின்றேன் அப்படின்னா கிவிங்ல இருக்கிறான், அது ஈகோவாக இருக்கு, அதுதான் கிக்குங்கிறான். ரெண்டாவது ஆன்சர், அவள் எனக்கு முத்தம் கொடுத்தால்தான் கிக்குங்கிறான், இது பெக்கிங்ல இருக்கான். ஸோ அதுவும் வந்து அந்த கெ- அந்த பெக்கிங்ல வந்து சரண்டர்ல இல்லாம பெ- அது வந்து ஆசையில போக வாய்ப்பு இருக்கு. மொதல் இது ஈகோல போக இருக்கு. மூணாவது என்ன சொல்றான், லவ் இருக்கு அப்படின்னா இருவரும் முத்தம் கொடு- அந்த லிப் டு லிப்பு முத்தம் நான் தருகிறேனா அவள் தருகிறேனா, உதடோடு உதடு வைக்கும்போது யார் முத்தம் தர்றா, ரெண்டு பேரும் முத்தம் தர்றாங்க. ரெ- முத்தத்தை எடுக்கிறானா கொடுக்குறானான்னு சொல்ல முடியாது. அந்த இரண்டு முத்தங்களும் ஒன்றிருந்து அங்கே முத்தமிடும் என்ற செயலும் அதோட இணைந்து அது இல்லாமல் போயிடணும். அந்த காதலும் மிக்ஸ் ஆகி இருந்துச்சுன்னா அங்க ஒரு கிக்கு கிடைக்கும். இப்படிதான் வந்து அந்த ஒன்னஸ்ல இருந்து பார்க்கும்போது தான் அந்த கிக்கு புரியும் அப்படிங்கிறது என்னுடைய பதில்.